வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரு பற்றி பாருக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயமா புட்டு புட்டு வைக்கிறாங்க வியானா. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் கமருதீனுக்கு ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீங்கள் இப்படியெல்லாம் இருக்காதீங்க, இப்படி இப்படி இருங்க. ஸோ இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அடுத்த வாரம் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பக்கத்தில் உட்காந்து கேட்டுட்டு இருந்த விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா, வியனா நீ சூப்பராக ப்ரிடிக்ட் பண்ணுற, நல்லா அப்சர்வ் பண்ணுற, உனக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் இதை ஃபஸ்ட் டேலேருந்தே சொல்லியிருக்கேன், என்னை பற்றி சொல்லு, சரி நான் எப்படி அப்படின்ற மாதிரி உடனே வந்து பார்வதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு ஒரு ஒளி அப்படின்ற மாதிரி, அதாவது அப்படியே வெளிச்சம் அப்படின்றத வந்து அவங்க ஆக்ஷனில் பண்ணி காமிக்கிறாங்க. பட் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ உங் நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அன்னியன் மாதிரி இருக்கீங்க, அதுக்கப்புறம் அம்பி மாதிரி மாறிடுறீங்க. But you are playing a game, நீங்கள் வந்து இந்த கேமை சூப்பராக விளாட்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து வியானா வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் then நீங்கள் வந்து ஒரு சில டைம் வந்து பீயிங் எ கிட், அது பார்க்குறதுக்கு அதுவும் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே கலந்த ஒரு கலவையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்வதியை பற்றி டிஃபைன் பண்ணுறாங்க வியானா. அண்ட் then like உண்மையிலேயே ஒரு சில விஷயங்கள் வந்து லைக் பார்வை பற்றி சொல்கிறது வந்து நம்மளுக்கே வந்து எஸ் இது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. லைக் நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் கேம் விளாட்றீங்க, எஸ், அதுக்கப்புறம் கன்னிங், அப்புறம் பவர்ஃபுல் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் ரூத்லெஸ் கேம் அப்படி விளையாடுறீங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. நோ லிமிடேஷன் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி லைக் இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் வேணும், அது உங்ககிட்ட சூப்பராக இருக்குது, அதை நீங்கள் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அதை வந்து சொல்கிறாங்க. அண்ட் then நீங்கள் வந்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு கிட் மாதிரி நீங்கள் வந்து பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வெண்ட் அவுட் பண்ணுறீங்க. அண்ட் then ஒரு ஒரு சில டைம் வந்து எப்படி வெண்ட் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அழுதுடுறீங்க. லாஸ்ட் வீக் வீக்கெண்ட் எபிசோட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே எபிசோட்லேயும் சரி, அதுக்கு முன்னாடி வீக்கெண்டு ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் எபிசோட்லேயும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அப்படியே அழுது அதை அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்ட் அவுட் பண்ணிடுறீங்க பண்ணிடுறீங்க. அதுவும் வந்து சூப்பர் குவாலிட்டி. ஒரு சில பேர் வந்து அப்படியே வச்சிருந்து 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 திடீர்னு பர்ஸ்ட் ஆவாங்க. அது வந்து அவங்களுக்கும் நல்லதில்லை, அண்ட் then மற்றவங்களுக்கும் வந்து என்னடா அது திடீர்னு இவங்க இப்படி லைக் இவ்வளோ நாள் கம்மு கம்முன்னு இருந்துட்டு திடீர்னு வெடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி லைக் பார்வதி பற்றி பத் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதே தான் வந்து லைக் அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதியை சொல்லியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி உங்களுக்குலாம் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து இது பண்ணிவிடுவீங்க, பட்டு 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 பட்டுன்னு வெடிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே வியானா சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்வை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ வியானா பார்வை பற்றி சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.